வருதுன்னா, இந்த பூமியிலிருந்து நம்ம எடுக்கிற மீத்தேன் ஈத்தேன் இருக்குல்ல, அதன் அளவு குறைவு. அந்த மீத்தேன் ஈத்தேனின் பயனும் வாழ்நாளும் குறைவு. அது எவ்வளவு தூரம் பயன்படும்னா கொஞ்சம் தான். அதனுடைய வாழ்நாள் இருக்குல்ல, ஆயுள் இருக்குல்ல, அதுவும் குறைவு தான். ஆனால் அதனால் ஏற்படுகிற தீமை பின்விளைவு ரொம்ப அதிகம். அந்த மீத்தேன் ஈத்தேன் இந்த பூமிக்குள் இருந்து பல ஆண்டுகளுக்கு முன்னாடி புதைந்திருக்கிற அது அந்த மூலப்பொருளை எடுத்து ஏற்படுத்துகிற உருவாக்குகிற எரிகாற்று தயாரிக்கிற இந்த மீத்தேன் ஈத்தேன் இதுல இருந்து வருகிற நச்சுக்காற்று தான் காற்று மாசுதான் மிக அதிகம்ங்கிறான். அப்ப இதனால் ஏற்படுகிற பின்விளைவு தீமை தான் மிக அதிகங்கிறான். அப்ப முதல்ல இதை கை வைக்கணும். இந்த அயோக்கிய பயலை மூடணும், மூடிட்டு மாற்று. சிங்கப்பூர் ஒரு சின்ன நாடு, இதே மீத்தேன் ஈத்தேனை மக்கிய மரக்கழிவில் இருந்து எடுக்குது. நம்முடைய அப்பா நம்மாழ்வார் அவர்கள் ஆடு மாட்டு சாணத்தில் இருந்து எவ்வளவு வேண்டுமானாலும் பயோகேஸ் எடுக்கலாம். என்னுடைய தம்பி மன்னார்குடியிலே மனித கழிவு ஆடு மாட்டு கழிவுல இருந்து பயோகேஸ் இந்த எரிகாற்றை எடுத்து வீட்டுக்கு அம்மாவுக்கு அடிப்பெருக்க கொடுக்கிறான், மின் விளக்கு பொருத்துகிறான், அவனுடைய உந்தூரிலேயே ஓட்டி செல்கிறான். என்ன காட்சி இருக்கு, நான் போடுறேன். அவன் வீட்டுல செய்யறான், உங்க பிள்ளை நான் வந்து நாட்டுல செய்யறேன்றேன். இவ்வளவுதான், இவ்வளவுதான்.